யோசிச்சு பாருங்க, 18ஆம் நூற்றாண்டுல தென்னிந்தியாவுல நடந்த ஒரு விஷயம் எப்படி 2022ல வாட்டிகன்ல ஒரு பெரிய விழாவுக்கு காரணமாமையுது? பல நூற்றாண்டு பழமையான ரொம்பவே ஆச்சரியமான ஒரு கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சமீபத்துல, அதாவது மே 2022ல போப் பிரான்சிஸ் தேவசகாயம் பிள்ளைக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார். இதுல என்ன பெரிய விஷயம் நீங்க கேட்கலாம். அவர் ஒரு பாதிரியாரோ இல்ல மதகுருவோ கிடையாது. அவர் ஒரு சாதாரண குடிமகன். இதனாலதான் கத்தோலிக்க திருச்சபையால புனிதரா அங்கீகரிக்கப்பட்ட இந்தியாவோட முதல் பொது நிலையாளர், அதாவது ஒரு சாதாரண குடிமகன் அப்படிங்கிற வரலாற்று சிறப்புமிக்க பெருமை அவருக்கு கிடைச்சது.
ஆனா ஒரு ராஜாவோட அரண்மனையில பெரிய அதிகாரியா இருந்த ஒருத்தர் எப்படி ஒரு தியாகியா மாறினாரு? அவரோட கதையில நிறைய ஆச்சரியங்களும் சர்ச்சைகளும் இருக்கு. சொல்லப்போனா இந்த பயணம் முடிஞ்சு அவருக்கு புனிதர் பட்டம் கிடைக்கவே கிட்டத்தட்ட 300 வருஷம் ஆச்சு.
சரி, வாங்க நாம இப்ப இந்த கதையோட ஆரம்பத்துக்கு போலாம். ஒரு 18ஆம் நூற்றாண்டுக்கு டைம் டிராவல் பண்ணி தென்னிந்தியாவுல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ராஜ்யமா இருந்த திருவிதாங்கூருக்கு போகலாம். அங்கதான் நம்ம கதையோட நாயகன் நீலகண்ட பிள்ளை ஒரு அதிகாரியா இருக்கிறாரு.
ரொம்ப வசதியான குடும்பத்துல பிறந்தவர் தான் நீலகண்ட பிள்ளை. மன்னரோட அரண்மனையில ரொம்பவே நம்பிக்கையான ஒரு அதிகாரியா இருந்தாரு. ஆனா அவரோட வாழ்க்கையையே தலைகீழா மாத்த போற ஒரு சம்பவம் ஒரு போர்க்களத்துல நடக்குது. ஒரு ஐரோப்பிய தளபதியோட நட்பு அவரோட ஆன்மீக வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்துது.
கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் அவர் தன்னோட பிறப்பு பேரான நீலகண்டனை விட்டுட்டாரு. அதுக்கு பதிலா தேவசகாயம் அப்படிங்கிற ஒரு புது பேரை ஏத்துக்கிட்டாரு. தேவசகாயம்னா மலையாளத்துல கடவுளோட உதவின்னு அர்த்தம். இந்த பேர் தான் அவரோட மிச்ச வாழ்க்கையையும் வரலாற்றுல அவரோட இடத்தையும் தீர்மானிச்சது.
தேவசகாயம் எடுத்த அந்த தனிப்பட்ட முடிவு அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய புயலையே கிளப்புச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அரசவை அவரோட இந்த மத மாற்றத்தை ஏத்துக்கவே இல்ல. அதோட விளைவுகளும் உடனடியா ரொம்பவே கடுமையா இருந்துச்சு.
தேவாலயத்தோட வரலாற்று பதிவுகள் என்ன சொல்லுதுன்னா, அரசவையில இருந்த மத்த பெரிய அதிகாரிகளுக்கு தேவசகாயம் மேல பொறாம. அதனால அவரோட மதமாற்றத்தை ஒரு பெரிய தப்பா, அதாவது ராஜ்யத்துக்கு செஞ்ச துரோகமா மாத்தி அவர் மேல பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்துனாங்க.
அவருக்கு கொடுத்த தண்டனை ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு. அத சும்மா ஜெயில போடுற மாதிரி இல்ல. அவரை தினமும் ஊர் மக்கள் முன்னாடி அசிங்கப்படுத்தி சித்திரவதை செஞ்சாங்க. எதுக்குன்னா இத பாக்குற மத்தவங்களுக்கும் இது ஒரு பாடமா, ஒரு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான்.
பல வருஷ சித்திரவதைக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கையோட கடைசி நாட்கள் நெருங்குது. ஆரல்வாய்மொழி மலைப்பகுதியில நடந்த அந்த சம்பவங்கள் தான் அவரை வரலாற்றுல ஒரு தியாகியா நிலைநிறுத்துச்சு.
பல வருஷம் அவரை சித்திரவதை செஞ்சதுக்கு அப்புறம் ஆரல்வாய்மொழி மலைப்பகுதிக்கு நாடு கடத்திட்டாங்க. அங்க கூட அவர் சில அற்புதங்களை செஞ்சதா மக்கள் நம்புறாங்க. உதாரணத்துக்கு, அவருக்கு ரொம்ப தாகமா இருந்தப்போ ஒரு பாறைய தொட்டதும் அதுலேருந்து நீரூற்று வந்துச்சுன்னு இன்னைக்கும் சொல்றாங்க.
கிறிஸ்தவ பதிவுகள் படி கடைசியில அவரை கொல்றதுக்காகவே சில வீரர்கள் அனுப்பப்பட்டாங்க. அன்னைக்கு அவரை 5 முறை சுட்டுக் கொன்னாங்க. இந்த சம்பவம் அவரை பின்பற்றினவங்க மத்தியில அவர் ஒரு தியாகி அப்படிங்கிற அந்தஸ்தை உறுதிப்படுத்துச்சு.
இப்பதாங்க கதையில ஒரு முக்கியமான ட்விஸ்ட். என்னன்னா, அவரோட மரணத்தோட இந்த கதை முடியல. உண்மையில அவர் எதுக்காக கொல்லப்பட்டார் அப்படிங்கிற விவாதம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
இதுதான் அவரோட மரணம் சம்பந்தமா இருக்கிற ரெண்டு முக்கியமான கருத்து வேறுபாடு. ஒரு பக்கம் அவரு தன்னோட மத நம்பிக்கைக்காக கொல்லப்பட்ட ஒரு தியாகின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அவர் ராஜ்யத்துக்கு எதிரா துரோகம் செஞ்சதால கொல்லப்பட்ட ஒரு அரச அதிகாரின்னு சொல்லப்படுது. எது உண்மை?
ஆனா இந்த விவாதங்கள் எல்லாம் கத்தோலிக்க திருச்சபைய எந்த விதத்திலும் தடுக்கல. தேவசகாயத்துக்கு புனிதர் பட்டம் கொடுக்கணும்னு அவங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சாங்க. ஆனா அந்த பயணம் ரொம்ப ரொம்ப மெதுவா, கிட்டத்தட்ட 2 நூற்றாண்டுகளுக்கு மேல நீடிச்சது.
கடைசியா 2022ல அவருக்கு அந்த பட்டம் கிடைச்சது. ஒரு வரலாற்று மைல்கல்லுனே சொல்லலாம். ஏன் தெரியுமா? சாதாரண புனிதர்கள்னா பாதிரியார்களா இல்ல மதகுருமார்களா தான் இருப்பாங்க. ஆனா தேவசகாயம் திருச்சபையோட ஒரு சாதாரண அங்கத்தினரா வாழ்ந்திருந்தவர், இறந்தவர். இதுதான் அவரோட புனிதர் பட்டத்தை ரொம்பவே முக்கியமானதா மாத்துது.
அப்போ கடைசியா தேவசகாயம் பிள்ளை யாரு? அவர் ஒரு புனித தியாகியா, இல்ல ஒரு அரசியல் துரோகியா, இல்ல ஒருவேளை ரெண்டுமேவா? பல நூற்றாண்டுகள் கடந்தும் அவரோட கதை இன்னிக்கும் நம்பிக்கை, அதிகாரம், வரலாறு இது எல்லாத்தையும் பத்தி ரொம்ப ஆழமான கேள்விகளை நம்ம முன்னாடி வைக்குது. இந்த கேள்விகளோட இந்த விளக்கத்தை நாம இங்க முடிச்சுக்கலாம்.